அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது. தேவனே சில நேரம் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார். இங்கே ஒரு சுவையான ஒரு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. யூதா தேசத்தில் யோசபாத் என்கிறதான ஒரு ராஜா ஆட்சி செய்கின்றார். அவனுக்கு தேவனுக்கு பயந்தவன், தேவனை சார்ந்து கொண்டு வாழ்கிறவன். அவனுக்கு விரோதமாக 3 தேசத்து அரசர்கள் படையெடுத்து வந்துட்டாங்க. ஒன்று சேயீர் மலை தேசத்தார், இன்னொன்று மோவாபியர்கள், இன்னொன்று 2 வசனத்தை வாசி அம்மோன் புத்திரர்கள். இந்த 3 தேசத்து படைகள் படையெடுத்து வந்து விட்டது. சேயீர் மலை தேசத்தார் என்றால் அவர்கள் ஏசா வம்சத்தார். அதை நாம் வேதத்தில் ஆதியாகமம் 36ஆம் அதிகாரம் 8-9 வாசிக்கிறோம். ஏசா சேயீர் மலையிலே குடியிருந்தான். அம்மோனியர்கள் மோவாபியர்கள் என்று சொன்னால் அருவருக்கப்பட்டவர்கள். அதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 37 முதல் 38 வரைக்கும் வாசிக்கிறோம். லோத்துக்கு மதுவை கொடுத்து தவறாக பிறந்த பிள்ளைகள் இவர்கள். தவறாக பிறந்த அருவருக்கப்பட்டவர்களும் சேயீர் மலை தேசத்தாரும் சேர்ந்து யூதா வம்சத்தாருக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்துட்டாங்க. யோசபாத் ரொம்ப பயந்துட்டான், ரொம்ப சோர்ந்துட்டான், எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. ஒரு கடவுளுடைய ஊழியக்காரன் மேல் தேவனுடைய அபிஷேகம் இறங்கி அவர் சொல்லுகிறான், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது. ஆம் ஐயா, ரொம்ப பயந்துட்டீங்களா? ரொம்ப கலங்கிட்டீங்களா? உங்க பிரச்சனைகளை கண்டு என்ன செய்யறது? வாழ்க்கையில ரொம்ப கலக்கம் வந்துட்டுன்னு கலங்குறீங்களா? தேவன் ஒரு யுத்தத்தை அவங்களுக்காக செய்வார். நீங்க செய்வதெல்லாம் அவரை துதிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். சங்கீதம் 50ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்தில் ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவைப்படுத்துகிறான், அவன் அவனுக்கு என் ரட்சிப்பை வெளிப்படுத்து என்கின்றார். உங்களுடைய வழி என்னுடைய வழி செவைப்படுவதற்கு ஒரு காரியம் இருக்கிறது, அவரை துதிக்கிறது, ஸ்தோத்திரம் பண்ணுகிறது. ஆண்டவரை நீங்க துதிக்க ஆரம்பிச்சிருங்க, தேவனே வந்து யுத்தம் பண்ணுவார். ஒரு பெரும் அற்புதம், நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்வார். இவங்க சும்மா தான் இருந்தாங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்னோடு துதிச்சுட்டே இருந்தாங்க.
அந்த 3 பேரும் அவர்களுடைய பட்டயம் அவர்களை வெட்டி அழிந்து போய் ஒன்றுமில்லாமல் போய்விட்டார்கள். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். தம்பி, நீ துதி, தோத்திரம் பண்ணு. அவரை துதிக்க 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 உன் பிரச்சனை எல்லாம் மாறி போவதற்கு அவரே வந்து உனக்கு யுத்தம் பண்ணி ஜெயத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வாதமாக வைப்பார். ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும், அது உன் காதுகள் கேட்கும். பயப்படாதே, கர்த்தர் உனக்காக அற்புதங்களை செய்வார். இந்த யுத்தம் தேவனுடையது. இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு தேவன் உனக்கு யுத்தம் பண்ணி வெற்றியை கொடுப்பார். அதை தருவதற்கு அவர் சிறு ஜெபம் செய்யட்டும். ஆண்டவரே, யோசபாத்துக்கு விரோதமாய் வந்த மக்களுக்கு விரோதம் யுத்தம் பண்ணினீர், ஜெயத்தை கொடுத்தீர். வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற என்ன என்ன பிரச்சனைகள், என்ன என்ன போராட்டங்கள், நீரே வந்து யுத்தம் பண்ணி இந்த பிள்ளைகளை ஜெயத்தை வெற்றியை கொடுத்து இவர்களை ஆசீர்வதியும். மனம் இறங்கும் அப்பா, தயவு செய்து மனம் இறங்கும். உள்ள உருகி கண்ணீரோடு ஜெபம் பண்ணுகிறேன் ஆண்டவரே, ஒரு அற்புதம் செய்து விடுங்க, ஒரு அற்புதம் செய்து விடுங்க, இவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. God bless you. God bless you.